இந்த விபத்து காரணமே எல்லாரும் சொல்கிற மாதிரி கிடையாது. Spot-ல இருந்து கண்ணார பார்த்தவங்க நாங்கள் சொல்கிறோம் கேளுங்க. ஸ்பாட்டுக்கு 10 மீட்டர் இடைவெளியில் நின்னாலும் தப்பு இல்லைங்களே. நாமக்கல் அப்படி தானே நின்றுச்சு, Spot-ல நிற்கலிங்களே, கொஞ்சம் முன்னாடி தான் நின்று பேசினார் விஜய். ஆனால் வந்து இங்கேயும் ஸ்பாட்டுக்கு முன்னாடி தான் நின்றுச்சு. நின்னது நின்ன வாக்கில் விட்டுருக்கணுங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பஸ்ஸை வந்து நகர்த்துனாங்க. மைக்கில் தவெக தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, மக்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்கன்னு சொன்னாங்க. பின்னாடி போங்கன்னு சொல்லவே கூடாது. பின்னாடி போனால் எப்படி நகர்ற அளவுக்கு இடம் இருந்துச்சா? ஒரு துளி ஸ்பேஸ் கிடையாது. அப்போ அவங்க சொன்ன தப்பு, பின்னாடி போங்கன்னு மக்களை சொல்லியிருக்க கூடாது. ரெண்டாவது, பஸ்ஸு நின்னது நின்ன வாக்கில் அவர் பேசிட்டு போயிருந்தாருன்னா நின்னவங்க அப்படியே நின்று பார்த்துட்டு அவங்க பாட்டு கலைஞ்சிருப்பாங்க. இவங்க பஸ்ஸை நவுத்தவும் தான் பஸ்ஸை நோக்கி போயிருக்காங்க மக்கள். இவங்க நவுத்தவும் பின்னாடியே போக போக ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, விழுறவங்க பக்கத்தில் அவங்க வந்து தற்காலிகமாக ஜெனரேட்டர் ரூம் அமைச்சிருக்காங்க. அமைச்சிருக்கனால ஒன்று மேலே ஒன்று விழுகவும் அவங்க ஜெனரேட்டர் ரூமுக்குள்ளே தப்பிக்கிறதுக்காக உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ கரண்ட் ஒயர் இருக்குது. அவங்களே தான், தொண்டர்களே தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாங்க. ஏன்னா எல்லாரும் பசங்கள்லாம் உள்ளே பூந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்கறதுக்காக பக்கத்தில் இருக்க ஷெட்டு மேலே பசங்கள்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து வீடியோலேயே வருது. அந்த ஷெட்டில் ஏறும்போது என்னாச்சுங்கன்னா கீழே 50 பேர் உட்காந்துருக்காங்க. அந்த ஷெட்டில் ஏறினோடனே ஷெட்டு அப்படியே சாஞ்சிருச்சு. கீழே உட்காந்துருந்தவங்க மேலையெல்லாம் அவங்க என்ன குழந்தைங்க எல்லாம் போட்டு அமுத்துச்சு. அப்போ அங்கே உட்காந்துருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, எந்திரிச்சு இங்கிட்டு உள்ளே ஓடியார பார்த்துட்டாங்க. உள்ளே ஓடியாரும் போது மக்கள் மேலே தானே விழுறாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து விழுகுறாங்கன்ட்டு அவங்கெல்லாம் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஓடும்போது அவங்கவுங்க மேலே விழுந்து இதுதான் விபத்து. அவ்வளோதான், இதுதான் நடந்துச்சுங்க. இது போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லைங்கிறதெல்லாம் பொய். போலீஸ் எல்லா பக்கமே இருந்தாங்க. இவங்க வந்து போலீஸை மீறின கும்பல் இது, புரியுதுங்களா? தவெக தொண்டர்கள்லாம் கிடையவே கிடையாதுங்க. சும்மா ஊர் ஊருக்கு வர்ற பசங்க தான் இது. வந்து ஓட்டு இல்லாத பசங்க தான் அதிகமே தவிர எல்லாமே சின்ன பசங்க தான். இன்ன வரைக்கும் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இதே வந்து தமிழக அரசு தானே பார்க்குது. மக்களுக்கு ஒன்றுனா தமிழக அரசு தானே பார்க்குறாங்க. தவெக தொண்டர்கள் யாரும் வரலையே. ஏன் அப்போவே பார்த்துருக்கலாம்ல. சரி விஜயே போகட்டும், விஜய் இருந்தால் க்ரௌட் ஆகும், விபத்தாகும். அவங்க